நானும் என் புள்ளை உங்களோட ஒரு ரூபா திண்டி இருந்தமெண்டா இந்த நோம்புடைய மாசத்துல சொல்றேன், ஏண்ட புள்ள நான் என் வைஃப் ரத்தம் கக்கி சாவுவோம்.
A few moments later.
குடும்பத்துக்கு செலவுக்கு ஒரு ரெண்டு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தி, தேவையான சாமானம் வாங்கி கொடுத்தி.
Six months later.
இந்த மூளையை யோசிக்கிறேன், இதுல மூளை அதிகமா கொடுத்து வேலை செய்யறேன். பட் இதுல எல்லாம் எந்த ஒரு தவறும் இல்ல. இதுல நானும் தின்னுறேன், மத்தவங்களுக்கும் தின்ன கொடுக்குறேன். இதுல நானும் தின்னுறேன், மத்தவங்களுக்கும் தின்ன கொடுக்குறேன். இதுல நானும் தின்னுறேன், மத்தவங்களுக்கும் தின்ன கொடுக்குறேன்.
One semester later.
இப்ப நான் உங்களோட ஊருக்கு வந்து உங்களோட மதரசாக்களுக்கு நான் தேவைகள் செஞ்சு தரதா இருந்தா, அப்ப ஏண்ட வீட்டுல உள்ள பொம்பளை பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாம் பசியில தான் இருக்கணும் இல்லையா?
One shift later.
நீங்க எல்லாரும் மதரசாக்கள் நடத்துறீங்க, பெரிய பெரிய நிர்வாகங்கள் நடத்துறீங்க. அப்ப நீங்க எல்லாம் மாசம் சம்பளம் எடுக்கிறது இல்லையா? நீங்க எல்லாரும் மாசம் சம்பளம் எடுக்கத்தானே செய்றீங்க. ஏண்டா உங்களோட பௌத்த நீங்க நிறைக்க போல உங்களோட தேவைகளை வந்து செஞ்சு தர நாங்க எங்களுக்கு வாயு வயிறு வயிறு இல்ல, ஏன்னா எங்களுக்கு பசி வராது. அது சரி, அது ஒரு பக்கம் பப்பமே.
Later.
காலகாலமா நான் சொல்றேனே, எல்லாத்துக்கும் பிரியாணி கொடுக்கறேன்னா என் புள்ளைக்கு கேஎஃப்சி கொடுக்கறேன். இது ஹராமா ஹலாலா என்று சிந்திக்க கூடியவன் அல்லாஹ் ஒருவனே.
Zillion, jillion, dillion, cotillion times later.
இந்த மார்க்கம் உண்மையாடா? அல்லான்ற உண்மையாடா? நான் திண்டிக்கிறேனாடா உங்களோட சல்லிய? உங்களோட சல்லியத்தான் திண்டேன்னு.